ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மண்ணில் சுட்ட பானையம்மா, மனிதன் செய்த மலிவு விலை மண் பானை. மனதை தொட்ட பானையம்மா, மாசு இல்லா தங்கமம்மா மண் பானை.
குளிர்ந்த குடிதண்ணீர் மண்பானையின் மகத்துவம். வெயில் காலங்களில் மண்பானையில் வைக்கப்படும் தண்ணீர் குளிர்ச்சியாக கிடைப்பதன் அறிவியல் தன்மையை பார்ப்போம். இயல்பாகவே மண்பானைகளில் கண்ணுக்கு புலப்படாத நுண்ணிய துளைகள் இருப்பது இயல்பு. அதில் ஊற்றப்படும் தண்ணீரானது அத்தகைய நுண்துளைகள் மூலமாக பானை முழுவதும் பரவி நீர் ஆவியாகும் தன்மை மூலம் குளிர்ச்சி அடைகின்றது. பொதுவாக தண்ணீரில் இரு வகைகளில் ஆவியாதல் நடக்கின்றது. ஒன்று, வெளியிலிருந்து கொடுக்கப்படும் வெப்பத்தினால் தண்ணீர் கொதிநிலை அடைந்து ஆவியாகும் நடைமுறை. மற்றொன்று, உள்ளிருந்து தண்ணீர் தனது வெப்பத்தை வெளியில் கடத்துவதன் மூலம் ஆவியாகும் நடைமுறை ஆகும். பானையில் இருக்கும் தண்ணீர் ஆவியாகும் நடைமுறைக்கான வெப்ப ஆற்றலை தன்னிடமிருந்தே எடுத்துக்கொள்வதால் பானையில் உள்ள தண்ணீரின் வெப்பம் குளிர்ந்து போய் குளிர்ச்சி அடைகின்றது. பொதுவாக அனைத்து திரவங்களின் மூலக்கூறுகளும் தொடர்ச்சியாக சுழன்று கொண்டே இருக்கின்றன. இந்த சுழற்சியில் அனைத்து மூலக்கூறுகளும் ஒரே மாதிரியான வேகத்தில் சுழல்வது இல்லை. இந்த சுழற்சியில் தேங்கியுள்ள ஆற்றலையும் அந்த திரவத்தின் வெப்ப நிலையையும் சராசரியாகவே கணக்கிடுகின்றனர். தண்ணீரின் மூலக்கூறுகளில் வேகமாக சுழலும் மூலக்கூறுகள் அதிலிருந்து தப்பிச் சென்று காற்றில் கரைந்து விடுவதால் பானையில் உள்ள தண்ணீரில் தேங்கிய ஆற்றலின் சராசரியும் குறைந்து அதற்கு ஏற்ப வெப்ப நிலையும் குறைந்து தண்ணீர் குளிர்ச்சி அடைகின்றது. ஒரு தேநீர் குவளையில் இருக்கும் தேநீரானது சூடாக இருப்பதற்கும் அதுவே ஒரு தட்டில் ஊற்றப்படும் பொழுது அது உடனடியாக தனது சூட்டை இழப்பதற்கும் அது காற்றில் கலக்கும் பரப்பே அடிப்படையாக உள்ளது. கடல் தண்ணீர் கொதிநிலை அடையாமலே நீராவியாகி காற்றுடன் கலப்பதற்கும் இந்த தன்மையே காரணம் ஆகும். அதே நேரத்தில் பானை தண்ணீர் குளிர்ச்சியின் மூலம் பனிக்கட்டியாகாமல் இருப்பதற்கு அதன் சுற்றுப்புற வெப்பநிலையே காரணம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.